ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணை தலைப்பு சுக்கிலம். சுக்கிலத்தை இன்னதென்று புரிந்து கொள்ளாமல் அதை வெறும் பைத்தியக்காரத்தனமான செயல்களுக்காக செலவு செய்து தன்னில் இருக்கின்ற உயிரை நாசம் செய்கிறார்கள். சுக்கிலம் ரசேந்துவாகும். ரசத்தை பொடித்தால் அது எவ்வளவோ சிறு சிறு பொடிகளாக மாறிப்போகிறது. அதை போல சுக்கிலமானது அணுவிலும் அணுவாக உயிரில் நடமாடுகிறது. அது அக்னி சொரூபமாகும், அதாவது வடிவமாகும். அது தகித்து, அதாவது எரிந்து போகிறது. இவ்விதம் அக்னி வடிவமாக இருக்கும் சுக்கிலம் அழிந்து போவதால் தான் க்ஷயரோகம், அதாவது என்புருக்கி நோய் போன்ற கொடிய தொற்று நோய்கள் ஏற்படுகின்றன. பாலிய விவாகம், அதாவது குழந்தைகள் திருமணம், தாய் தந்தையரின் கெட்ட நடத்தை முதலிய காரணங்களால் சுக்கிலத்தை அதிக அளவு வெளியாக்கி ரோகம், அதாவது நோய் உடையவர்களாகி தன்னுள் இருக்கும் உயிரை குறைத்து நாசமடைகிறார்கள். இது அவரவரிடத்திலும் அவரவரின் குழந்தைகளிடத்திலும் ஜீவகாருண்யம் இல்லாததால்தான். தாய் தந்தையர் என்றைக்கு ஜீவகாருண்யத்தோடு சன்மார்க்கத்தில் நடக்கிறார்களோ அன்று முதல் குழந்தைகள் நாசமாவதில்லை. ஆத்ம நமஸ்காரம்.